எல்லாருக்கும் வணக்கங்க. மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, Social Inclusion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக். இந்த டாபிக் பத்தி ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். எதை பத்தி போட்டிருந்தோம்னா, பெண்கள் வந்து மகிழ்ச்சியா எங்க இருக்கிறாங்க, வீட்டில் இருக்காங்களா இல்லை அலுவலகத்துல இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த கட்டணமில்லா பேருந்துகளில் ஏறுறப்ப அவர்களுக்கு ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம் இல்லையா? அது எதன் அடிப்படையில வருது அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். அது Social Inclusion அப்படின்றதுல வருதுங்க. விமன்ஸை வந்து இந்த society யில பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறதுக்காக கொண்டு வந்த ஸ்கீம்ல அது ஒண்ணுங்க. ஆக இந்த Social Inclusion அப்படின்னா அதுக்கு முன்னாடி சோசியல் எக்ஸ்க்ளூஷன் அப்படின்றத என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. Social exclusion அப்படின்றது என்னன்னா, இப்போ இந்த society இருக்கு, society யில ஆண் பெண் எல்லாருமே இருக்கிறாங்க. அவர்கள் அந்த society யில பார்ட்டிசிபேட் பண்ண முடியாத நிலைமைக்கு ஆளாக்குன ஒரு சில தடைகள் இருக்கும் இல்லையா? அந்த தடைகள் என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னா, அவர்களை சோசியல், எக்கனாமிக், Political Freedom, இது மூணுல மூணுமே இருக்கணும். மூணுல எது இல்லை அப்படி ஏதாவது ஒண்ணு இல்லைன்னாலும் they are excluded from the society தாங்க. சோசியலா இருக்கலாம், பொலிட்டிக்கலா இருக்கலாம், இல்லை எக்கனாமிக்கா இருக்கலாம். இந்த மூணுலையுமே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் இருக்கணுங்க. இது மூணும் அவர்களுக்கு வந்து முழுமையா கிடைத்தது அப்படின்னா அவங்க வந்து ஒரு சோசியல் இன்க்ளூசிவ் society யில அவங்க இருக்காங்க. அவங்க அந்த society க்காக அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க அந்த society யில அப்படின்னு அர்த்தங்க. இது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமா இருக்குங்க. இது எதை பொறுத்தெல்லாம் இருக்கும் அப்படின்னா, ஜெண்டரை பொறுத்து இருக்கும், ஏஜ் இருக்கும், லொகேஷன் இருக்கும், தென் ரிலீஜன் இருக்கும், டிசபிலிட்டி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து அவங்களால இந்த society யில பார்ட்டிசிபேட் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். ஜெண்டர் எப்படி இருக்கும்? மென் women இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். women வந்து வேலைக்கு போகக்கூடாது, படிக்கணும், பட்டம் வாங்கணும், ஆனா வேலைக்கு போகக்கூடாது, திருமணம் பண்ணி வீட்டில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவங்க அந்த சூழல்ல நடக்கிற விஷயம் என்ன, அவங்களால இந்த society க்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியாத ஒரு சூழல் வருது. படிக்கிறாங்க, ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிறாங்க, படிச்சுட்டு அவங்க வேலைக்கு போறதுக்கு முழு தகுதியோட இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வேலைக்கு போனாங்க அப்படின்னா அங்க பலருக்கு உதவியா இருக்கும், society க்கு அவங்க சர்வ் பண்ணுவாங்க, அதுக்காக ஒரு பணம் கிடைக்கும். அந்த பணத்தை மறுபடியும் என்னதான் பண்ணுவாங்க, society யில தான் போய் செலவு பண்ணுவாங்க. ஆக படிச்சுட்டு வீட்டுல ஏன் இருக்கிற அந்த பெண் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க society க்கு சர்வும் பண்ணாம அவங்களும் society யில பார்ட்டிசிபேட் பண்ணாம இருக்கிறாங்க இல்லையா? அது ஒரு சோசியலி எக்ஸ்க்ளூடட் சினாரியோ தான் அது ஜெண்டர்ல. இன்னமும் லொக்கேஷன்லாம் எப்படி இருக்கும், ஒரு லொக்கேஷன்னால இந்த சோசியல் எக்ஸ்க்ளூஷன் இருக்குமா அப்படின்னா ஒரு சில நாடுகள்லாம் இருக்கு. இப்ப நான் 2-3 உதாரணங்கள் சொல்றேனே. இப்போ ஒரு சில நாட்டுல பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க 8ஆம் வகுப்பு மேல படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ற நாடுகள்லாம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க சமீபத்துல. அது போக இப்போ அமெரிக்காவே எடுத்துக்குவோமே, 1863க்கு முன்னாடி அங்க வந்து கருப்பின மக்கள் எல்லாமே அடிமைகளா பார்த்தாங்க. ஆப்ரஹாம் லிங்கன் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கருப்பு வெள்ளை, அதனால கருப்பா இருக்கிறதுனால அவங்களை வந்து அடிமையா இருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இனி யாருமே ஸ்லேவ்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி முத முதல் சட்டத்திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தார். அந்த தடை அப்படின்றது அந்த நிறம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அவர்களுக்கு தடையா இருந்தது. அந்த தடையா அவர் உடச்செறிஞ்சிட்டாரு. அவருடைய நோக்கம் என்ன? கருப்பின மக்களும் வெள்ளை இன மக்களும் இணக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் அந்த தடையை உடச்செறிஞ்சாரு. அதே பதவிக்கு கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு அப்புறம் பாரக் ஒபாமா வந்துட்டாரு. இனி நிறைய வருவாங்க, ரைட்? ஸோ அது என்னன்னா, அவர் தடையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கருப்பின மக்களும் சோசியல், எக்கனாமிக், பொலிட்டிக்கல் இது மூணுலையுமே அவர்களுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அந்த society யில அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. எப்படி இந்த பார்ட்டிசிபேஷன் சொல்றோமே, என்ன அந்த பார்ட்டிசிபேஷன் அப்படின்னா, அவர்களுக்கு என்னென்னலாம் முக்கியமா ஃபர்ஸ்ட் கிடைக்கணும் அப்படின்னா, இந்த society யில education கண்டிப்பா கிடைக்கணுங்க. ஒரு மென் ஆர் women இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து education கிடைக்கல அப்படின்னா they are excluded from the society ன்னு தாங்க அர்த்தம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் Healthcare. Healthcare ரொம்ப ரொம்ப முக்கியம். education எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு ஹெல்த் கேரும் முக்கியம். Then safety and security, right? Then employment, right? நான் சொன்னேன் இல்லையா, படிக்கிறாங்க, பட்டம் வாங்கியிருக்காங்க, கோல்டு மெடலே வாங்குறாங்க, வாங்கிட்டு வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து பார்ட்டிசிபேஷன்லேருந்து அவர்களை வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். சரி, இந்த பார்ட்டிசிபேட் பண்றாங்க, இப்போ எல்லாமே படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறாங்க, என்ன நடக்கும்? சமூகத்துல சரிபாதியா இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே படிச்சு முடிச்சுட்டு அவங்களும் போய் society க்காக ஒர்க் பண்றாங்க, நாட்டில் உள்ள மக்களுக்காக அவங்களும் சேவை செய்யறாங்க. பண்ணிட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து வாங்கிக்கிறாங்க, சம்பளமா வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாங்கின சம்பளத்தை எல்லாம் மூட்டை கட்டியே வைக்க போறாங்க. மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து அந்த society யில தான் அதை செலவு பண்ணுவாங்க, ரைட்? செலவு பண்றப்ப அதுல ஒரு குடும்பம் பொழைக்கும், அவங்க இன்னொருத்தவங்கள சோசியல், எக்கனாமிக், பொலிட்டிக்கல் இது மூணுல அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கும். இதுல என்ன நடக்கும்னா, இதை கவர்மெண்ட் தான் பண்ண முடியும் இந்த பார்ட்டிசிபேஷன் எல்லாமே. இப்போ ஃப்ரீ education கொடுக்குறோம் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல. தென் விமென்ஸ்க்கு வந்து ஃப்ரீ பஸ்ஸஸ் கொடுக்குறோம். தென் 10th standard வரைக்கும் படிப்பாங்க, இல்லை 8th standard வரைக்கும் படிப்பாங்க. அதுக்கப்புறம் பிரைமரி ஸ்கூல்லேருந்து செகண்டரி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் சைக்கிள்லாம் கொடுப்பாங்க, ரைட்? அது அந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், ரைட்? ஆனால் உண்மையிலே என்ன அப்படின்னா, அவங்கள வந்து எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு சில இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம் எடுக்கும். அதாவது ஒரு இன்க்ளூசிவ் society யை கிரியேட் பண்ண வேண்டியது இந்த கவர்மெண்ட்டோட, அது எந்த கவர்மெண்ட்டுக்கும் இதாங்க பொறுப்பு.
ஆக ஒரு சைக்கிளை கொடுத்து அவங்கள சைக்கிளை வர வச்சு படிக்க வச்சிடும். இப்போ பட்ட படிப்பு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தேவையான மடிக்கணினியை கொடுக்குறாங்க, ரைட்? அதை அவங்க படிச்சு அவங்களோட அறிவை வளர்த்துக்கிட்டு மறுபடியும் அந்த கற்றுக்கொண்ட அறிவெல்லாம் எங்கே தான் செலவு பண்ணுவாங்க? அந்த சமூகத்துக்காக தான் செலவு பண்ணுவாங்க. அந்த society யில வாழக்கூடிய மக்களுக்காக தான் அந்த அறிவெல்லாம் செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு society க்கு தான் சேவை பண்ண போறாங்க. ஆக இது எல்லாமே இன்க்ளூசிவ் society யில வருங்க. ஒரு இன்க்ளூசிவ் society யை கிரியேட் பண்றதுனால கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம், ரைட்? இன்க்ளூசிவ் society னா என்ன சொன்னோம்? எல்லாத்தையுமே அந்த society க்குள்ள கொண்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். அவங்களுக்கு Social Freedom இருக்கணும், Economic Freedom இருக்கணும், Political Freedom இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா? இந்த மூணு ஃப்ரீடமும் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க அந்த பாவர்ட்டி லைன் இருக்கு இல்லையா, பிலோ பாவர்ட்டி லைன், அங்கிருந்து அவங்க மேலே வந்துருவாங்க. இந்த வறுமை கோடு அப்படின்றத ஒழிச்சிருங்க. ஒரு இன்க்ளூசிவ் society இந்த வறுமை கோடையே இல்லாம ஆக்கிரும். இது ஃபர்ஸ்ட் திங். தென் அடுத்தது, சமூகத்துல இருக்கிற எல்லாருமே போய் வேலைக்கு போறாங்க, எல்லாருமே வந்து society யில பார்ட்டிசிபேட் பண்றாங்க, எல்லாருமே ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவல் சம்பாதிக்கிறாங்க, சம்பாரிச்சு அதை செலவு பண்றாங்க, கன்சப்ஷன் நடக்கும், ரைட்? ஒரு நுகர்வு வந்து நடக்குங்க, ரைட்? நுகர்வு நடக்கிறப்ப சுழற்சி இருக்கும், ரைட்? பொருளாதாரத்துல ஒரு சுழற்சி இருந்து கொண்டே இருக்கும். நுகர்வு வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே, சம்பாரிச்ச பணத்தை கொண்டு போய் society யில செலவு பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையானதை வாங்குவாங்க. ஸோ அங்க வாங்கக்கூடிய பொருட்களை விற்கக்கூடியவர்களுக்கும் அதுல ஒரு லாபம் இருக்கும். அந்த லாபம் அவர்களே மேலே கொண்டு வரும், ரைட்? இந்த சுழற்சி ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்குங்க, ரைட்? இந்த Social inclusion என்ன பண்ணுன்னா ரெண்டு விஷயத்த பண்ணுங்க. ஒண்ணு வந்து இந்த வறுமை கூட இல்லாம ஆக்கிரும், இன்னொன்னு இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படின்றத என்ஷூர் பண்ணுங்க. ஆக இந்த சோசியல் எக்ஸ்க்ளூஷனுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிமினேஷன் தான். ஸோ அந்த டிஸ்கிரிமினேஷனை எடுத்துட்டோம், இந்த society லேருந்து டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றத வந்து வெளியில எடுத்துட்டோம். சார், இந்த டிஸ்கிரிமினேஷன்னா என்ன அப்படின்னா வேறுபடுத்தி பார்க்கறது, ஒரு ஆணையும் பெண்ணையும் சரிசமமாக பார்க்காம இருக்கிறது, ரைட்? இதுவே வந்து ஒரு பெரிய ஆண் வந்து வேலைக்கு போகலாம் படிச்சுட்டு, பெண் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ற சூழல்லாம் முன்னாடி இருந்தது அதிகமாக, இப்போ எவ்வளவோ குறைந்து விட்டது. ஆக இந்த டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றத உருவி இந்த society ல இருந்து வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு இன்க்ளூசிவ் society யை ஃபார்ம் பண்ணிடலாம். ஒரு இன்க்ளூசிவ் society யை கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுச்சு அப்படின்னா பாவர்ட்டி லைன் போயிடும், எக்கனாமி வந்து கண்டினியூஸாக டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஒரு டெவலப்டு நேஷனாக நம்மளும் ஆகிறதுக்கு இந்த இன்க்ளூசிவ் society ரொம்ப முக்கியங்க. அதாங்க இந்த Social inclusion அப்படின்றது. எல்லாருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் இன்னொரு விஷயத்தை பற்றி பேசுவோம்.